காஞ்சிபுரம் அண்ணா லயன்ஸ் சங்கத்தின் சார்பில் 145வது நாள் சேவை திட்டத்தில் சங்க உறுப்பினர்கள் திருமண நாளை ஒட்டி சேவை திட்ட உதவிகள் சங்க தலைவர் பூபதி தலைமையில் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் அண்ணா லயன்ஸ் சங்கம் சார்பில் காமராஜர் வீதியில் உள்ள சித்தீஸ்வரர் ஆலயம் முன்பு தொடர் சேவை திட்டங்கள் சங்க தலைவர் பூபதி தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதில் ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில் அன்னதானங்கள் மற்றும் ஆடை தானங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 145வது நாள் சேவையில் ஒன்றாவது சேவையாக சங்கத்தின் செயலாளர் லயன் கிருபாகரன் அவர்களின் சகோதரரும் நமது சங்கத்தின் உறுப்பினருமான லயன் பன்னீர்செல்வம் கிருஷ்ணவேணி அவர்களின் திருமண நாளை முன்னிட்டும், நமது சங்கத்தின் உறுப்பினர் லயன் உமாபதி லோகேஸ்வரி அவர்களின் திருமண நாளை முன்னிட்டும் காலை 9 மணி அளவில் காமராஜர் சாலையில் உள்ள சித்தீஸ்வரர் கோவில் வாசலில் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரண்டாவது சேவையாக தாத்திமேடு ஆதரவற்ற குழந்தைகள் பள்ளிக்கு நமது சங்கத்தின் சார்பில் தின நாளிதழ்கள் வழங்கப்பட்டது. மூன்றாவது சேவையாக தினம் ஒரு சேவையான நமது சங்கத்தின் சார்பில் மகளிர் ஒருவருக்கு புடவை பிளவுஸ் வழங்கப்பட்டது. நமது நான்காவது சேவையாக தினம் ஒரு சேவையான நமது சங்கத்தின் சார்பில் ஆண் ஒருவருக்கு வஸ்திரம் மற்றும் துண்டு வழங்கப்பட்டது. நமது ஐந்தாவது சேவை தினமும் ஏழை எளிய மாணவ மாணவிக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. நமது ஆறாவது சேவை தினமும் நமது சங்கத்தின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அடர்வனத்தை பராமரிக்கப்பட்டது. நமது ஏழாவது சேவை நீரிழிவு நோய், புற்றுநோய், கண் பாதுகாப்பு, இயற்கை வளம் பாதுகாப்பு ஆகியவற்றின் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த தலைவர் பூபதி, செயலாளர் கிருபாகரன், குமரேசன், சுபாஷ் ராஜன், யுவராஜ், ஆறுமுகம், நந்தகுமார், முரளி, சேகர், செந்தில்குமார், உமாபதி, கமல்தாசன், பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் திருமண நாள் காணும் தம்பதியினர் நன்றிகளை தெரிவித்தனர்.